ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக 2024ஆம் ஆண்டிற்கான மாசி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மீன ராசிக்கான வீடியோ. இந்த மீன ராசிக்காரர்களுக்கு மாசி மாத கிரகநிலை ஆராயும் போது இந்த மாதத்து மாசி மாதமானது பார்த்தீங்கன்னா ஆங்கில தேதிக்கு வருகின்ற பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் 13ஆம் தேதி இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள் தான் மாசி மாத கிரக நிலைகள் இருக்கக்கூடிய காலகட்டங்க. இந்த பிப்ரவரி 13லேருந்து மார்ச் மாதம் 13ஆம் தேதிக்குள்ளார எந்த மாதிரியான நிகழ்வுகள் உங்களோட வாழ்க்கையில் நடக்க இருக்குது அப்படின்றதான் இந்த வீடியோவில் நான் சொல்ல இருக்கிறேன். அதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ராசிநாதன். இந்த மீனராசிக்காரர்களுக்கு உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் உட்காந்துருக்கார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு யோகமான அமைப்புங்க. அப்போ தனஸ்தானமானது இரண்டாம் இடமும் தனம், வாக்கு, குடும்பம், கல்வியை சொல்லக்கூடிய அமைப்புங்க. அப்போ இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கக்கூடிய இந்த நேர காலகட்டத்தில் நீங்கள் எது செய்தாலும் தொட்டு தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்ச சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும், சுப நிகழ்ச்சி செய்வதற்கும், வீடு மனை வாசல் வாங்குவதற்கும், வீடு மனை வாசல் கட்டுவதற்கும், குடிபெயர்த்துக்கும், குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டங்கள் அப்படின்றீங்க. ஆனால் இதுக்கு முன்பாக இந்த குரு பகவான் வக்ரகதியில் இருந்தார். ஆனால் வருகின்ற ஏப்ரல் 30ஆம் தேதி வரலும் குடும்பஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதனே உட்கார்ந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் குடும்பத்தில் ஏதோ ஒரு சுப நிகழ்வுகள் செய்ய போறீங்க. வருகின்ற ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதிக்குள்ளாருங்க. அதாவது இந்த ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 2024 ஏப்ரல் 30க்குள்ளார உங்கள் குடும்பத்தில் ஏதோ ஒரு சுப நிகழ்வுகள் நடக்க போகுதுன்ற விதிங்க. அந்த விதிகள் வந்துன்னா கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ளுங்க. ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தரும். குடும்பத்தில் மன நிம்மதி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இதுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா பணத்தட்டுப்பாடுகள் உங்களோட குடும்பத்தில் வாட்டி வதிச்சிருக்கும். அந்த பண தட்டுப்பாடுகளுக்கு தீர்வு ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருந்துட்டு கொண்டு. ஆனால் இதுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னாக்கா ஜனவரிக்கு முன்பாக தான் கடந்த ஒன்றரை வருட காலத்துக்குள்ள பார்த்தீங்கன்னாக்கா வரவுக்கு மீறிய செலவுகள், கடன்கள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள், மன நிம்மதி குறையிறது, பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் பகைமை பாராட்டுறது, இது மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்கள் சந்திச்சு கொண்டு இருந்தீங்க. ஏழரை சனியோட தாக்கம் தான் வந்துருச்சோ அப்படின்ற மாதிரி ஒரு பயம் கூட உங்களுக்கு இருந்திருக்கும். ஏழரை சனியின் தாக்கங்கள் 2025 வரலும் உங்களுக்கு எந்த விதத்தையும் பாதிப்புகள் கிடையாது. 2025ஆம் ஆண்டுக்கு பிறகு தான் ஏழரை சனியின் தாக்கங்களே இருக்கின்றீங்க. இதுக்கு காரணம் கடந்த ஒன்றரை வருட காலத்தில் ராசிக்கு இரண்டாம் இடத்துல குருவும் ராகுவும் சேர்ந்து குருச்சண்டால யோகத்தினால் இருந்தனால தான் உங்களுக்கு வரவுக்கு மீறிய செலவுகள், கடன்கள் சந்திக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவானதுன்றீங்க. அந்த விதிகள் பார்த்தீங்கன்னா கடந்த 2023 அக்டோபர் மாதம் 30ஆம் தேதியோட முடிஞ்சு போயிடுச்சுங்க. இன்னைக்கு ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து உங்க குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் வாக்குஸ்தானத்தில் இருக்கிறனால பணமானது பல வழியிலிருந்து உங்களுக்கு வீட்டுக்கு வரக்கூடிய அமைப்புகள் உருவாகும். தொழில் சார்ந்த விஷயங்களை வருமானங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். குடும்பத்தில் மன நிம்மதி, மன சந்தோஷங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. அது மட்டும் போதாது, இந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் புனிதமடைகின்ற விதிங்க. அப்போ உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல வந்து உட்காந்து ஆறாம் இடத்தை பார்க்க இருக்கிறார். ஆறாம் இடமானது ருணம், ரோகம், சத்ரு, எதிரி, பகை, கடன் சொன்னாலும் கூட ஆறாம் இடம் உத்தியோகஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்புங்க. அப்போ இந்த நேர காலங்களில் அரசு உத்தியோகத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு வருகின்ற 2024 ஏப்ரல் மாதத்துக்குள்ளார உங்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு சொந்த தொழில் ஏற்படுறதுக்கான ஒரு காலகட்டம் உருவாகும். தனியார் துறையில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்குன்ற ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகுன்றீங்க. அதே போல எட்டாம் இடத்தை குருபகவான் பார்க்கறதுனால உங்களோட உடலில் ஏதாவது தேக ஆரோக்கியம் ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் இந்த நேர காலங்களில் தேக ஆரோக்கியம் சிறந்து விளங்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். உங்க பேரில் ஏதாவது அவச்சல் அவமானங்கள் இருந்தால் அதுக்கும் உங்களுக்கும் தொடர்பு இல்லைன்ற மாதிரி கோர்ட்டு கேஸ் வழக்குகள் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதே போல பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால தொழில் ஸ்தானமாவது வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டங்க. எப்பொழுதுமே ஒரு மனிதனுக்கு தொழில் வளமாக இருந்துருச்சு அப்படின்னாவே அவன் வாழ்க்கையில் வளம் பெறக்கூடிய காலகட்டம் உருவாயிடுச்சுன்றீங்க. இது வருகின்ற 2024 ஏப்ரல் மாத காலகட்டம் வரும் பத்தாம் இடத்தை தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்க இருக்கிறனால தொழில் வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்கள் தொடர ஆரம்பிச்சிருச்சு. தொழிலில் மென்மேலும் மென்மேலும் வளர்றதுக்கான காலகட்டம் உருவாயிடுச்சுங்க. அப்போ உங்களோட தொழில் சார்ந்த விஷயங்களை எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதே போல் தனாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் உங்களுக்கு 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் இன்னைக்கு ராசிக்கு 11ஆம் இடத்துல உச்சபலம் பெற்று உட்கார்ந்திருக்காருங்க. அப்ப தனஸ்தானாதிபதி உச்சபலம் பெற்று உட்கார்ந்திருக்கக்கூடிய இந்த நேர காலகட்டத்தில் தன பிரச்சனைகள் தீர்வு ஏற்படும். பணமானது ஏதோ ஒரு விதத்தில் உங்களோட வீட்டில் வந்து கொட்டக்கூடிய நேரம் உருவாகுதுன்றீங்க. அல்லது திடீர் அதிர்ஷ்டங்களோ திடீர் பணவரவுகளோ ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த ஒரு மாத காலம் இருந்துட்டு இருக்கும். அது மட்டும் போதாது, சுக்கிரன், புதன், செவ்வாய் 3 கிரகங்கள் லாபஸ்தானத்தில் இருக்கனால இந்த நேர காலகட்டத்தில் அழியா சொத்துக்கள் வாங்கணும், வீடு மனை வாசல் வாங்கணும், வீடு மனை வாசல் கட்டணும், வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான உகந்த காலகட்டமாக இருக்கு. இந்த நேர காலங்களில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தரும்ன்றீங்க. அதே போல 12ஆம் இடத்துல சூரியனும் சனியும் இந்த மாதத்தில் இருக்கிறதுனால இந்த மாத காலகட்டத்தில் ஏதாவது ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு தொடர்பு பெறணும்னு ஆசைப்படக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதத்தில் முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வெளிநாட்டு யோகங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சிகள் கொடுக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த நாட்டு குடியுரிமை வேணும்னு காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாத காலகட்டத்தில் அந்த நாட்டு குடியுரிமைக்காக நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா உடனடியாகவே அந்த நாட்டு குடியுரிமை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உருவாகுன்றீங்க. 7, 9, 12ஆம் இடங்களானது அந்நிய தேசம், அந்நிய பயணம், அயல்நாட்டு குறிக்கக்கூடிய இடம்ன்றீங்க. அதனால அயல்நாட்டு யோகமும் சிறப்பாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அடுத்து உங்க ராசிலேயே ராகு பகவானும் 7ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கனால கணவன் மனைவி உறவுகளை மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ராகு கேது பயிற்சியானது கடந்த 2023 அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி தொடங்குனதுன்ற பார்க்க முடியுதுங்க. அந்த அக்டோபர் 30ஆம் தேதியிலிருந்து 2025 செப்டம்பர் மாத காலகட்டம் வரலுமே ராகு கேதுவின் பிடியில தான் நீங்கள் மாட்டிட்டு இருக்கீங்க. கணவன் மனைவி உறவுகள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் மட்டும் தீர்வு கண்டு வந்துட்டீங்கன்னா தொழில் வளர்ச்சி அடையும். அந்த கணவன் மனைவி உறவுகள் சாதாரண சின்ன பிரச்சனைகளும் நீங்கள் விட்டுட்டீங்கன்னாக்கா அது பெரிய அளவில் பூதாகரமாக வந்து உங்களோட தொழில் பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால இந்த ராகு கேதுவின் பிடியிலிருந்து மாற்றுறது வந்து விடுபடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா வாய்ப்பு கிடைச்சதுனாக்கா 2025க்குள்ளார கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கீழ்பெரும்பள்ளத்துக்கு போயிட்டு கேதுவோட ஸ்தலத்துக்கு போயிட்டு ஒரு 1/2 லிட்டர் நல்லெண்ணெய் போய் வாங்கி அணையா விளக்கில் ஊற்றிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா முன்ஜென்ம காவங்கள் நீங்கி கணவன் மனைவி உறவுகள் பிரிவுகள் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்புகள் உருவாகும். உங்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனைகள் அப்படின்னாக்கா எனக்கு தெரிஞ்ச அளவு தெளிவாக சொல்ல வரேங்க, கணவன் மனைவி உறவுகளில் தான் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம், விதண்டாவாத பேச்சுகள் வரலாம். அதனால கணவன் மனைவி உறவுகளை மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. கணவன் மனைவிகளை விட்டு கொடுத்து போறதுனால ஒன்றும் தவறுகள் எதுவும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அந்த கணவன் மனைவியை இந்த நேர காலகட்டத்தில் நேர்மையாக இருக்க கற்றுக்கணும். நேர்மைக்கு மீறி ஒரு பொய் சொல்கிறதோ அல்லது எந்த இல்லாத ஒரு விஷயங்கள் இருக்கிற மாதிரி சொன்னீங்கன்னாக்கா உங்க மேலே நம்பிக்கை இல்லாத போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. கேது பகவான் எல்லாமே சுட்டி காட்டிடுவாருங்க, இதுதான் நடக்க போகுதுன்றதை சுட்டி காட்டிடுவார். அது தெரிஞ்சிருச்சுனாக்கா மன வாழ்க்கை இனிக்காமல் போயிடும். அதனால உங்களை இந்த நேர காலகட்டத்திலேருந்து ஒரு மனிதன் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு எல்லா விஷயத்துலையும் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னாவே வாழ்க்கை வளம் வருன்றீங்க. அதனால இந்த மாசி மாத கிரகங்களானது எனக்கு தெரிஞ்ச அளவு ஓரளவுக்கு வளர்ச்சி நிறைந்த மாதமாக இருக்குது. எது செய்தாலும் தொட்டு தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்ச சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் சுபகாரியங்கள் செய்வதற்கும் சுப நிகழ்ச்சி செய்வதற்கும் வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்கும் குடிபெயர்றதுக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டமாக இருக்குது. எந்த அளவுக்கு இந்த மாத காலகட்டத்தில் முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சி பெறும். கணவன் மனைவி உறவுகள் மட்டும் விட்டு கொடுத்து போகணுன்றீங்க. திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள் கூடி வரும். குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர் உருவாக்குறதுக்கான வாய்ப்பு உண்டு. செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறனால அழியா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகங்களும் வீடு மனை வாசல் வாங்கக்கூடிய யோகங்களும் உருவாகும். வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான உகந்த காலகட்டமாக இருக்குது. தன பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். இதுக்கு முன்னாடி கொடுத்த பணங்கள் எல்லாமே திரும்ப ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகுன்றீங்க. அதனால இந்த மாசி மாத கிரகங்களானது எனக்கு தெரிஞ்ச ஓரளவுக்கு வளர்ச்சி நிறைந்த மாதமாக இருக்குது. இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வமானது பார்த்தீங்கன்னாக்கா பெண் தெய்வ வழிபாடு செய்யறது ஓரளவுக்கு நல்லா இருக்கும். வெள்ளிக்கிழமை தோறும் துர்க்கைக்கு வழிபாடு செய்யறதோ அல்லது வெள்ளிக்கிழமை தோறும் 10 to 12 Rahu கால வேலையில பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மனை வழிபாடு செய்தீங்கன்னாக்கா குடும்ப உறவுகளில் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்க முடியுன்றீங்க. மற்ற விதத்தில் எதுவும் தோஷங்கள் கிடையாது. சீரும் சிறப்புமாக இருப்பீங்க, நலமா இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.